இப்போ பிணத்தை எரிக்கும் போது அவங்களோட சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க? உங்களை அடிக்கிறது, திட்டுறது, டேய் அதை ஏன்டா இப்படி பண்ற,
அதெல்லாம் பண்ணுவாங்க ப்ரோ. அது கூட வரவங்களாம் அடிச்சுக்கிறாங்க, அசிங்கமாக கேட்பாங்க.
அடிப்பாங்களா?
ஆமாம் ப்ரோ, பானை எடுத்து அடிப்பாங்க, ஒடிப்பாங்க, மண்டியில் கல் எடுத்து ஒடிப்பாங்க. நிறைய இருக்குது. நம்ம அசிங்கம் போட்டு.
இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்க? சாப்பிடும்போது உங்களுக்கு வேற என்ன ஞாபகம்?
நானே வேலைக்கு வந்த புதுசில் ஒரு வாரம் வீட்டில் சரியாக சாப்பிடல, தூங்கலை, பயம்.
ம்.
அந்த திடீர்னு கை கால்லாம் தூக்கும், குடல் வெடிக்கும், தலையில தண்ணி ஊற்றும், கையில் தண்ணி ஊற்றும், நீர் மாதிரி அடிக்கும், ரத்தம் அடிக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட முடியாதா? சாப்பாடு பார்த்தோன்னா அப்படியே தட்டில் இருக்கிற மாரி இருக்கும். அதெல்லாம்
சின்ன பசங்களை எரிக்கும் போது அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
குழந்தைய வரும் ப்ரோ. குழந்தைல பிறந்த குழந்தை அதெல்லாம் வரும்.
ஆ போகிறேன்.
அதெல்லாம் வைக்கிறப்ப வாங்கி வைக்கிறப்ப கஷ்டமாக இருக்கும். நான் இந்த கையாலேயே வாங்கி வச்சுக்கிறேன் நிறைய அந்த மாதிரி குழந்தை வாங்கி வச்சுக்கிறேன். நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் நாலு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தைலாம் கொல்லி போட வரும். அவங்க அப்பா இறந்துட்டாரு, ஒன்றுமே தெரியாது, சிரிச்சுன்னு இருக்கும். அதுங்க ஒன்றுமே தெரியாதுல்ல, அஞ்சு வயசு நாலு வயசில் அவங்க அப்பா அவங்க அம்மா இருந்திருப்பாங்க, அவங்க ஒன்றுமே தெரியாது.
ஆமாம் ஆமாம். ஆ
அந்த மாதிரி அதுங்க சிரிச்சுன்னு நம்மளுக்கு பாவமாக இருக்கும். டீப் நோய் வந்து இறக்குறாங்களே, அவங்க பாடிலாம் எரியாது அவ்வளோ சீக்கிரம்.
ஆமாம் ஆமாம். ஆ
சுகர் பாடி மா மாத்திரை போகிற பாடி எரியாது, அப்படியே பச்சை கலரில் அடிக்கும் தண்ணிலாம். அப்புறம் குடிக்கிற பாடி சுத்தமாக எரியாது.
ம் ஓகே.
குடிக்கிறாங்களே, ட்ரிங்க் பண்ணுறாங்களே, அவங்க இருக்கிற வரல குடிச்சு அவங்க சொந்தக்காரங்களை இது பண்ணுவாங்க.
ம் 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 ம்
போயிட்ட பிறகு எங்களை இது பண்ணுவாங்க. இங்கே அவங்கள வச்சு எரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
அப்படி. ஓ, இப்போ பிணம் எரிக்கும் போது ஒரு நீர் வரும், அதை வச்சு நிறைய பேர் மாந்திரிகம்லாம் பண்ணுவாங்க, மாந்திரிகம் பிலிசூனியம்லாம் வைப்பாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் உண்மையா நடக்குமா?
அதெல்லாம் உண்மை தான் ப்ரோ. எங்ககிட்டே வந்து கேட்டுக்கிறாங்க, அந்த தண்ணி அது புடிச்சு கொடுப்பா நான் காசு தரேன்னு கேட்டுக்கிறாங்க. உக்காந்துட்ட பிறகு வலிச்சிருவோம்.
இப்படி எடுத்துருவீங்க தனியாக.
இது வந்து மண்டை, மண்டியில் ஒரு பக்கம், மண்டையில் வந்து தூள் தூளாகிடும், அதில் ஒரு பக்கம்.
ம்
இதுதான் தலை எழுத்து, பார்த்துங்க,
ஓகே ஓகே. ஓ, இதான் தலையெழுத்து.
தலை எழுத்து. இந்த மரம் இருப்பாங்க பார்த்தீங்களா, மிஷினு. அந்த மிஷின் வாங்கி மூ அவங்க மூணு பேர் தொண்டை, அவங்க ஒய்ஃப் தொண்டை, அவங்க ரெண்டு பசங்க தொண்டை எல்லாத்தையும் அறுத்துட்டு லாஸ்ட்டாக அவர் தொண்டையை அறுத்துன்னு அவரே செத்துட்டாரு.
ஆமாம் ஆமாம். ஓகே. ஆ அவரே செத்துட்டாரு. பிரதர் இதெல்லாம் என்ன பிரதர்?
இதெல்லாம் அந்த முட்டி இது ப்ரோ. இப்போ நம்ம கை கால் ஒஞ்சிச்சுன்னா வைப்பாங்களே உள்ள பிளேட்டு, காலுக்குள்ளே வைப்பாங்களே முட்டி பிளேட்டு, அந்த மாதிரி எல்லாமே வைப்பாங்க.
ம் ம் ஆ மூ ஓகே. ஆமாம் ஆமாம். ஓகே.
ஒரிஜினல் ஸ்டீலாக தான் வைப்பாங்க. இது எல்லாமே ஒரிஜினல் ஸ்டீல். இதுதான் ஹாஸ்பிட்டலில் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஜய் ஆண்டோ. ஸோ இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நவீன எரிவாயு தகன மையத்தில் தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பிணங்களை எப்படி எரிக்கிறாங்க, அந்த பிணங்களை எரிக்கக்கூடிய நபர்கள் இங்கே இருக்காங்க, இங்கே வேலை செய்யக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்க எப்படி பிணத்தை எரிக்கிறாங்க, ஒரு பிணத்தை எரிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அண்ட் இதன் இது எவ்வளோ கஷ்டமான வேலை, இதில் என்ன இது இதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, எவ்வளோ அசிங்கம் அவமானங்கள்லாம் இருக்குது, அவங்களோட வாழ்க்கை முறை எவ்வளோ கடினமானதாக இருக்குது அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம்.
பிரதர் வணக்கம். பிரதர் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ. நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். பொதுவாகவே இந்த பிணம் எரிக்கும் தொழில் பற்றி நிறைய பேருக்கு தெரியும். பட் அதில் இருக்கிற என்ன கஷ்டம் நஷ்டங்கள் யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, இந்த தொழிலோட அனுபவம் எப்படி இருக்குன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வேலையை வந்து நீங்கள் எவ்வளோ வருஷமாக செய்கிறீங்க?
ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷமா.
ஒம்பது வருஷமாக செய்றீங்க. ரோ ஸோ ரொம்ப சின்ன வயசுலேருந்தே வந்துட்டீங்க.
ம்
ஏன் இந்த வேலை செய்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துட்டீங்க?
வந்து எங்கள் அப்பா இருந்துட்டார். ஒரு ப நான் பத்து வயசாகிறப்ப எங்கள் அப்பா இருந்துட்டார்.
ஓ ஆ
எங்கள் அம்மா மட்டும்தான். எங்கள் அம்மா சுகர் பேஷண்ட்டு. அவங்க வந்து ரொம்ப உடம்பு முடியாத போயிட்டாங்க.
ஓகே ஓகே
எங்கள் வீட்டில் நானும் என் தம்பி தான். அதனால் காசு பிரச்சனையால் எங்களை எங்கள் சொந்தக்காரங்க கூட யாருமே பார்த்துக்கல. அதனால் காசு பிரச்சனையால் தான் அந்த வேலைக்கு வந்தேன். வேறு எங்கேயுமே வேலை இல்லாத இருந்தது.
அதனால தான் இந்த
அப்போ இங்கே வேலை இருந்தது, தெரிஞ்சவர் மூலியமாக வேலைக்கு வந்தேன்.
சரி ஓகே பிரதர். இந்த முதல் கேள்வியே பார்த்தோம்னா, பொதுவாகவே ஒரு பிணத்தை எரிக்கும் போது இப்போ இதில் வச்சு உள்ளே அனுப்புறீங்கன்னா முதல் காரியமாக உள்ளே என்ன நடக்கும்? உள்ளே ஆக்சுவலாக என்ன நடக்கும்? எந்த எந்த உடல் பாகம் முதல்ல எரியும்?
லேடிஸில் எரிஞ்சிருவாங்க, சீக்கிரமாக எரிஞ்சிருவாங்க. லேடிஸ் பா குண்டாகிற பாடி எல்லாமே எரிஞ்சிரும்.
ஓகே
ஒல்லியாக இருக்கிறது வந்து எரியாது அவ்வளோ சீக்கிரத்தில். ஏன்னா வெளியே எலும்பாக தான் இருக்கும். குண்டாகிற வேணால் கொழுப்பு அதிகமாக இருக்கும், அதனால் எரிஞ்சிரும்.
ஓகே.
ஒல்லியாகிறது எரியாது அவ்வளோ சீக்கிரம்.
நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கோம், பிணம் எரிக்கும் போது பிணம் எந்திரிச்சு உக்காந்துரும், அதை க வெட வெடன்னு சவுண்டு வரும், பட் பட்டுன்னு சவுண்டு வரும்லாம் கேள்வி. அதெல்லாம் உண்மையாக நடக்குமா?
ஆ உண்மைதான் ப்ரோ. அது வந்து உயிர் நாடின்னு சொல்லுவாங்க. அவங்க நெருப்பு படுதுல அப்போ வந்து இப்படி கட்டிக்கிற கை இப்படி வெடிக்கும்.
ஆமாம். ஓகே.
திடீர்னு ஒரு பாதி பாடி அப்படியே ஏந்தி நிற்கும். கை கால்லாம் உள்ளதுல தூக்கும். அதுக்கப்புறம் விழுந்துரும் கீழே. அது அந்த நெருப்பு படுறதுனால, உடம்புல நெருப்பு படுறதுனால, முதுகுல படும் நெருப்பு, உயிர் நாடியில் படும், அங்கே படுறதுனால அப்படி ஆகும்.
அங்கே அப்படி ஆகும். சரி, இப்போ பொதுவாகவே இந்த ஆக்சிடென்ட் ஆன பிணங்கள் இருக்கும். நான் நிறைய பேர் சூசைட் பண்ணி இறந்துப்பாங்க. இப்போ ஆக்சிடென்ட் ஆன பிணங்கள் வரும்போது கை வேற கால் வேறையாக வரும். அதெல்லாம் எப்படி அசம்பிள் பண்ணி இருப்பீங்க?
அது மொ மொத்தமாக தான் வரும். அதான் கை வேறு கால் வேறு, இப்போ துண்டு துண்டாகி வரும். ட்ரெயினில் அடிபட்டு துண்டு துண்டாகி வரும். போஸ்ட் மார்ட்டத்தில் கட்டி அனுப்புவாங்க.
ஓகே.
இங்கே நெருப்பு போட்டோன்னே, நெருப்பு உள்ளே கேஸ் போட்டோன்னே அந்த துணி எரிஞ்சிடும். துணி எரிஞ்சோன்னே துண்டு துண்டாக போயிடும். அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மொத்தமாக வச்சு எரிப்போம்.
இப்போ பொதுவாகவே நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ பிணம் எரிக்கும் போது ஒரு நீர் வரும், அதை வச்சு நிறைய பேர் மாந்திரிகம்லாம் பண்ணுவாங்க, மாந்திரிகம் பிலிசூனியம்லாம் வைப்பாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் உண்மையாக நடக்குமா?
அதெல்லாம் உண்மை தான் ப்ரோ. எங்ககிட்டே வந்து கேட்டுக்கிறாங்க, அந்த தண்ணி அது பிடிச்சி கொடுப்பா நான் காசு தரேன்னு கேட்டுக்கிறாங்க. நாங்கள் அந்த மாரி பண்ண மாட்டோம். அதை வச்சு அவங்க ஒரு உயிர் எடுப்பாங்க, அந்த பாவம் நம்மளே வந்து சேர்ந்தோன்ட்டு இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுவோம். அதெல்லாம் உண்மை தான்.
அது உங்கள் ஓகே. நெருப்பு பற்ற வச்சுட்டீங்க, இப்போ அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அடுத்து இது மேலே வச்சு இதை பாருங்க ப்ரோ.
ஓ, இப்போ இப்போ ஒரு பாடி வருதுன்னா இது மேலே படுக்க வச்சிருவீங்களா?
ஆமாம் ப்ரோ, இது மேலே படுக்க வச்சுட்டு உள்ளே தள்ளிடுவோம்.
ஓ,
இது பாருங்க, தள்ளுறேன் பாருங்க.
இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாடி இங்கே இருக்கு, பா பாடி வச்சுட்டீங்க.
ஆ பாடி அங்கே இருக்குது, பாடி அங்கே இருக்குது.
ஓகே
இது பாருங்க, உள்ளே தள்ளிட்டு
ஓகே.
உள்ளே தள்ளிட்டு பாடியை இது இது கீழே இறக்கிடுவோம். கீழே இறங்குனா பாடி உக்காஞ்சிரும் கல்லில்.
ஓ பாடி ஆ ஓகே.
உக்காஞ்சிட்ட பிறகு வலிச்சிருவோம்.
இப்படி எடுத்துருவீங்க வெளியே.
உண்மைதான் அது. உங்களை எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க வந்து எங்களுக்கு இந்த நீர் வேணும் அப்படின்னு எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க?
வந்து இதுவாக கேட்பாங்க, அது வேறு ஒன்றுத்துக்குப்பா, எங்கள் குடும்பம் நல்லதுக்கு பண்ணோம், அதனால் அந்த நீர் கேட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இப்படி ஓப்பனாக சொன்னால் கை கால் எடுக்கணும்னு சொன்னால் தர மாட்டாங்கன்னு அப்படியே வந்து கேட்பாங்க. நாங்கள் கொடுக்க மாட்டோம், எப்படி கேட்டாலும் கொடுக்க மாட்டோம்.
ஓகே. கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? உங்களை நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் இந்த மாதிரிலாம் எதாவது மிரட்டுவாங்க?
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இவங்கள தெரியும், அவங்கள தெரியும், கவுன்சிலர் தெரியும், அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க முக்கியமான ஆள் தெரியும், ரவுடி தெரியும், அப்படி இப்படின்னுவாங்க.
ஆ ஆ
யாராக இருந்தாலும் நம்ம கொடுக்க மாட்டோம், அவ்வளோதான்.
அதுதான் கொடுக்கணும்.
இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுவோம்.
இன்னும் இங்கே இருக்கிற எந்தெந்த விஷயங்கள்லாம் வச்சு இந்த மாதிரி பில்லி சூனியெல்லாம் பண்ணுவாங்க, எந்தெந்த விஷயங்கள்லாம் வச்சு அந்த மூ ஆ ஓகே ஓகே.
அந்த மூங்கில் கொம்பு வச்சு பண்ணுவாங்க, அதான் பாடை கொம்பு வருதுல்ல, அந்த கொம்பை வச்சு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீர் வச்சு பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
நீங்கள் அதை பற்றி பேசுனது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த மூங்கில் பாடை வந்து அது எவ்வளோ விலைக்கு வாங்கிப்பாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது வந்து ஏன்னா அந்த மூங்கில் பாடை இருக்குதுல்ல, அதில் வந்து ஐயருங்க சொல்கிற மந்திரம்லாம் அந்த மந் கொம்பில் அடங்கிடுவாங்க.
ஆமாம். ஓ ஓ
ஏன்னா அது வீட்டாண்டேருந்து அந்த பாடையில் தான் வச்சு எடுத்துன்னு வருவாங்க. அவங்க சொல்கிற மந்திரம் எல்லாமே அந்த கொம்பில் இறங்கிடும். அதனால் அவ்வளோ பவர், அந்த சக்தி எந்தவனோட சக்தி அந்த கொம்பில் இருக்கும், அதை வச்சு கை கால் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான் அதெல்லாம்.
அந்த பாடைக்கு அவ்வளோ சக்தி இருக்கா?
ஆமாம் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தெரியாது, நம்ம அசால்ட்டாக நினச்சிப்போம். அது அது அவங்களுக்கு தெரியும் அது என்ன இதுன்ட்டு. இது மூலமாக தான் கேஸ் உள்ளே போகும்.
ஓகே.
இந்த பக்கம் மூணு இருக்கா, அந்த பக்கம் அதேமாரி மூணு இருக்கும், மொத்தம் ஆறு பக்கம் நல்லா ஃபோர்ஸாக அடிக்கும் கேஸு.
ஆமாம். ஓகே
பாடி மேலே போட, பாடி நடுவில் இருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த பக்கம் மூணு, அந்த பக்கம் மூணு, ஆறு பக்கம் அடிக்கும். இல்லையே
அப்படியா?
வா ரெண்டு
பிரதர் இதெல்லாம் என்ன பிரதர்?
இதெல்லாம் அந்த முட்டி இது ப்ரோ. இப்போ நம்ம கை கால் ஒஞ்சிச்சுன்னா வைப்பாங்கள்ல உள்ள பிளேட்டு, காலுக்குள்ளே வைப்பாங்கள்ல முட்டி பிளேட்டு, அந்த மாதிரி எல்லாமே வைப்பாங்க.
ம் ம் ஆ மூ ஓகே. ஆமாம் ஆமாம். ஓகே.
ஒரிஜினல் ஸ்டீலாக தான் வைப்பாங்க. இது எல்லாமே ஒரிஜினல் ஸ்டீல். இதுதான் ஹாஸ்பிட்டலில் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆப்ரேஷன் பண்ணுறாங்களே, காலுக்குள்ளே பிளேட்டு வருது.
ஆமாம் ஆமாம். ஆ ஸ்டீல் ஸ்டீல் பிளேட்டு.
இப்போ அஜித்து கூட வைக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் இது ஒரிஜினல் ஸ்டீல்.
ஓகே.
இது எப்பயுமே துரு பிடிக்காது.
ஓ, அது துரு பிடிக்கவே பிடிக்காது.
அதான். ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு பாட்டு துருவே பிடிக்காது, ஒரிஜினல் ஸ்டீல். அதுதான் அந்த காசு.
ஓகே.
இப்போ இது அவ்வளோ தான், ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை.
ஒரு பொழுது இல்லை.
அந்த இது கூட இருக்கும், கம்பெனி நேம் கூட.
ஓகே. அந்த உடல் எரிஞ்சு வெளியே வரும்போது இது யூஸ் இல்லை.
இப்போ இது எரிஞ்ச பிறகு இது ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட்டு தான். இது வேஸ்ட்டு பொருள் தான்.
ஓகே.
அதான் ஒன்று ஒன்று முட்டி, கை, எலும்பு, அந்த மாதிரி விரல், அதுக்கெலாம் வைக்கிறது.
இதெல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்க? சாப்பிடும்போது உங்களுக்கு வேறு என்ன ஞாபகம் வரும்?
ஆமாம், சாப்பிட முடியாது. ஆனால் வேலைக்கு வந்த புதுசில் ஒரு வாரம் வீட்டில் சரியாக சாப்பிடல, தூங்கலை, பயம்.
ம்.
அந்த திடீர்னு கை கால்லாம் தூக்கும், குடல் வெடிக்கும், தலையில தண்ணி ஊற்றும், கையில் தண்ணி ஊற்றும், நீர் மாதிரி அடிக்கும், ரத்தம் அடிக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட முடியாதா. சாப்பாடு பார்த்தோன்னா அப்படியே தட்டில் இருக்கிற மாரி இருக்கும். அதெல்லாம் பயந்தோம். அதுக்கப்புறம் போக போக இதான் தொழில் அப்படின்ட்டு தெரிஞ்ச பிறகு பழகிடுச்சு.
ஓகே. அது பழகிடுச்சு. தூங்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ ராத்திரி தூங்கும்போது உங்களுக்கு கெட்ட கனவு வருமா? இல்லை இங்கே இருக்கிற ஆவி நடமாட்டம் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருக்குமா?
ஆ அதெல்லாம் இல்லை ப்ரோ, அதெல்லாம் இதெல்லாம் எதுவும் வராது.
அது தூங்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சு தூங்கும்போது? ஏன்னா இங்கேருந்து பிணத்தை எரிச்சுட்டு நீங்கள் சொல்லுவீங்க தலை வேற குடல் வேறையாக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நீங்கள் போய் ராத்திரி கண்ணை மூடும் போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
கண்ணை மூடும் போது எல்லாமே அப்படியே வரும் ப்ரோ. நடந்தது எல்லாமே ஞாபகம் வரும். அப்புறம் பழக்கமாயிடுச்சு, போக போக எல்லாமே பழக்கமாயிடுச்சு.
ஓகே. இப்போ அடுத்து முக்கியமான கேள்வி, நீங்கள் ஒம்பது வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறைய பிணங்களை பார்த்துருப்பீங்க.
இது இதோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்கும். நீங்கள் பார்த்த கேஸ்லேயே டிஃப்ரெண்ட்டான கேஸ் ஏதாவது ஒன்று இருக்கா? இந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கு, நான் என்னால் நம்பவே முடியல, இந்த மாதிரி சம்பவம் தான்.
ஆ இருக்குது ப்ரோ, இருக்குது ப்ரோ.
ஆ, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஆ.
அங்கே தான் நம்மளுக்கு தெரிஞ்ச சுடுகாடு ஒன்று. அங்கே வந்து கடன் கட்ட முடியாத ஒரு ஒரு ஃபேமிலி ப்ரோ.
ஓ
ஃபேமிலி அவங்க ஹஸ்பண்டு ஒய்ஃபு ரெண்டு பசங்க. கடன் கட்ட முடியாத ரொம்ப தொல்லை கொடுத்து அவங்களுக்கு தொல்லை கொடுத்து கொடுத்து அவர் என்ன பண்ணிக்கிறாரு, ரொம்ப தொல்லை தாங்க முடியாத சூசைட் பண்ணிடலான்ட்டு அவங்க ரெண்டு பசங்களுக்கு இதுவில் சாப்பாட்டில் கலந்து கொடுத்துட்டு மயக்க மருந்து அதெல்லாம் கலந்து கொடுத்துட்டு அவங்க ஒய்ஃபுக்கு கலந்து கொடுத்துட்டு மூணு பேரையும் படுக்க வச்சுட்டு இந்த மரம் இருப்பாங்க பார்த்தீங்களா மிஷினு, அந்த மிஷினு மீஷோவில் ஆர்டர் பண்ணி மிஷின் வாங்கி மூ அவங்க மூணு பேர் தொண்டை, அவங்க ஒய்ஃப் தொண்டை, அவங்க ரெண்டு பசங்க தொண்டை எல்லாத்தையும் அறுத்துட்டு லாஸ்ட்டாக அவர் தொண்டையே அறுத்துன்னு அவரே செத்துட்டாரு.
ஆமாம் ஆமாம். ஆ. ஓகே. ஆ. அவரே செத்துட்டாரு.
ஆமாம்
இது ஒரு கேஸ். இன்னும் வேற ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆமாம். இன்னொன்று வந்து அது எங்கள் வீடாக நடந்தது ப்ரோ. ஒருத்தவங்க வந்து லேடிஸு, ப்ரெக்னென்ட் ஆகிற லேடிஸு, அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்லே வந்து குழந்தை இருக்குது, எட்டு மாதம் குழந்தை, குழந்தையும் செத்துச்சு அம்மாவும் செத்துச்சுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க ஹாஸ்பிட்டல்லையே.
ம்.
சொல்லி அனுப்பிச்சிட்ட பிறகு இங்கே வந்துச்சு பாடி எரியுது வந்துச்சு. அது எங்கள் வீட்டாண்ட இருக்கிற சுடுகாடு வந்துச்சு. கட்டை வெட்டியில் எரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இது வந்துட்டு மேலெல்லாம் வச்சிட்ட பிறகு வயிறாண்ட சவுண்டு கேட்டு அசைஞ்சி, அதான் ஏதோ சவுண்டு கேட்டு கற்பூரம் வைக்கிறப்போ கொல்லின்னு வைப்பாங்க கற்பூரம், அது வைக்கிறப்போ சவுண்டு கேட்டு அந்த குழந்தைய வயிற்றுலேருந்து அறுத்து எடுத்தாங்க, உயிரோடு அறுத்து எடுத்தாங்க.
உயிரோட எடுத்தான். இது உண்மையாலுமே நடந்துச்சா?
ஆமாம், அறுத்து வயிறு அறுத்து லேடிஸுங்க வந்து வயிறு அறுத்து குழந்தைய எடுத்தாங்க.
ஆ.
உண்மையிலே நடந்தது இது.
நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சீங்க உள்ள குழந்தை இருக்கு உயிரோட
அது அவங்கள தான் கண்டுபிடிச்சாங்க. கற்பூரம் கொளுத்துறப்போ ச ஆடி ஆடி அசைவு இருந்ததும் அவங்க கண்டுபிடிச்சாங்க.
இதெல்லாம் இருந்திருக்கு, உடனே காப்பாற்றிட்டாங்க?
ஆமாம், இதெல்லாம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி நடந்தது ப்ரோ.
ஓ, இந்த மாதிரி கேஸ்லாம் வந்திருக்கு.
நல்லா சின்ன பையன் அப்போது, பத்து வயசு பன்னெண்டு வயசு இருக்கும் எனக்கு அப்போது.
ஓகே. ஆக்சிடென்ட் கேஸ் பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா? இந்த மாதிரி உடல்லாம் வந்திருக்கு.
ஆக்சிடென்ட் வந்து அண்ணன் தம்பி ஆக்சிடென்ட் ஒரு வாட்டி வந்தது.
ஆ.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர் பைக்கில் போகிறப்போ ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு பாடியும் ஒரே சுடுகாட்டுக்கு வந்தது.
ஓகே.
இந்த இடத்துல அண்ணனை கழட்டி வச்சுக்கிறாங்க, இந்த இடத்துல தம்பியை கழட்டி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்துக்குது ஆக்சிடென்ட் பாடியும்.
அந்த மாதிரிலாம். ஆ பிரதர், இந்த வேலையை எல்லாராலையும் செய்ய முடியுமா, இல்லை குறிப்பிட்ட நபர்களால் தான் இதை செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி கட்டுப்பாடுகள் ஏதாவது இருக்கா?
அப்படி வந்து அதான் ப்ரோ, எல்லா வேலையும் எல்லாருமே செஞ்சிடலாம், இந்த வேலை மட்டும் அப்படி செய்ய முடியாது.
ஆமாம்.
சிவபெருமானோட அருள் இருக்கிறவங்களால தான் செய்ய முடியும்.
ஓ.
அது ஏன்னா அவர் மனசு வைக்கணும், இந்த இடத்துல நீ இந்த இதை பண்ணணுன்ட்டு.
ஓகே.
வருவாங்க நாலஞ்சு பேர், அது நாலு நாள் மூணு நாள் கூட தாங்க மாட்டாங்க, ஒரு ஒருத்தவங்க ஓடிடுவாங்க.
ஓ. ஓகே.
அது அவர் மனசு வச்சதால தான் இப்போ நாங்கள் இங்கே இருக்கோம்.
ஓ.
அவர் அந்தந்த வேலையை அந்த அவங்கவுங்க பண்ணணுன்ட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க, அவங்கவுங்க பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அவராக பார்த்து வச்சவங்க தான் நாங்கள்.
பண்ணணும் முன்னாடி முன்னாடி அந்த ஸோ அந்த சிவபெருமானோட அனுகிரகம் இருக்கிறவங்களால தான் இந்த வேலையை பண்ண முடியும்.
ஆமாம்.
பிரதர், இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க நிறைய பேர் வருவாங்க, நாலஞ்சு நாளில் ஓடிடுவாங்க வேலை வேணான்னு. அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நிறைய யாரையாவது வேலையை விட்டு ஓனதை பார்த்துருக்கீங்களா?
ஆ அந்த மாதிரிலாம் ஆ இருக்கேன் ப்ரோ. அதான் வேலை செய்ய முடியாத ஓடிடுவாங்க, ஹீட்டாக இருக்கும், ரொம்ப தூக்க முடியாது, ஸ்மெல் வரும் அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் ஓடிக்கிறாங்க.
ஆ.
பிரதர், இது என்ன இது என்ன எலும்பு?
இதெல்லாம் ஒரு ஒரு எலும்பு ப்ரோ. இது வந்து கை எலும்பு.
ம்
இந்த எலும்பு வருதுல்ல பாருங்க, அப்படியே ஷேப் தெரியும், தெரியுதுங்களா?
ம் ம்
இது வந்து விரல், விரலாக இருக்கும்.
ம் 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 ம்
இது வந்து மண்டை, மண்டியில் ஒரு பக்கம் மண்டை எலும்பு வந்து தூள் தூளாகிடும், அதில் ஒரு பக்கம்.
ம் ஓகே ஓகே.
இதுதான் தலை எழுத்து பார்த்துங்க,
ஓ, இதான் தலையெழுத்து.
தலை எழுத்து. இது பாருங்க, கடவுள் எழுதியிருப்பாருன்னுவாங்கல்ல, இது எல்லாருக்குமே ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ஓ
எல்லா மண்டிக்கும் ஒரே மாதிரி இருக்காது, வேறு ஒரு மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஆனால் நம்மளுக்கு புரியாது, இது இது கடவுளுக்கு தெரியும்.
ஓ, இந்த பார்க்க அப்படியே ரேகை மாதிரி பார்க்க ரே ஓகே
இப்படி கோடு இருக்கும் கரெக்டாக, அந்த நடு மண்டை இருக்குல்ல, அங்கே இப்படி கோடு மாரி வரும், இது வரலாம் வரும், நடு மண்டை வரலாம்.
ஓகே.
அது ஒன்று ஒன்று ரேகை மாதிரி தான் இருக்கும், நீட்டாக வரும்.
பார்க்க ஆ ஆ
இது ஒரு துண்டு தான், அதனால தெரில உங்களுக்கு அவ்வளோ.
ஓகே ஓகே
இவ்வளோ நீட்டுக்கு வரும். நம்ம மண்டை எங்கே இருக்குன்னா இவ்வளோ நீட்டுக்கு வரும், முழு மண்டையாக இருந்தால்.
ஓகே. அதான் தலையெழுத்து.
ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரே மாதிரி இருந்தால் அது ஒரு பார்ட்ஸ் நம்ம சொல்லுவோம்.
ஓகே
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி அவங்கவுங்க தலையெழுத்து என்னவோ அதில் எழுதியிருக்கும்.
ஓகே. அடுத்து பார்த்தோம்னா இந்த சின்ன பசங்களோட பிணங்கள்லாம் இறப்பீங்களா? இப்போ பெரியவங்க ஓகே, அது வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அடக்கம் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
இப்போ சின்ன பசங்களை இறக்கும் போது அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
குழந்தைய வரும் ப்ரோ. குழந்தைல பிறந்த குழந்தை அதெல்லாம் வரும்.
ஆ போகிறேன்.
அதெல்லாம் வைக்கிறப்ப வாங்கி வைக்கிறப்ப கஷ்டமாக இருக்கும். பொருந்து இறக்குறதுல அவங்க எல்லாருமே அழுதுன்னு இருப்பாங்க ஓன்னு. நான் இந்த கையாலேயே வாங்கி வச்சுக்கிறேன் நிறைய, அந்த மாதிரி குழந்தை வாங்கி வச்சுக்கிறேன். நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் நாலு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தைலாம் கொல்லி போட வரும். அவங்க அப்பா இறந்துட்டாரு, ஒன்றுமே தெரியாது, சிரிச்சுன்னு இருக்கும். அதுங்க ஒன்றுமே தெரியாதுல்ல, அஞ்சு வயசு நாலு வயசில் அவங்க அப்பா அவங்க அம்மா இறந்துருப்பாங்க, அவங்க ஒன்றுமே தெரியாது.
ஆமாம் ஆமாம். ஆ
அந்த மாதிரி அதுங்க சிரிச்சுன்னு இருக்கிறப்ப நம்மளுக்கு பாவமாக இருக்கும். அனாதை பாடிலாம் நிறைய வரும்.
ஓ அந்த
அதான் ஓம் கேஸு, அந்த மாதிரி அப்பா அம்மாலாம் விட்டுறாங்களே ஓம் லைட்னு போய்ட்டு அது ஆனால் அது ஏன் வரும், ஒரு பெட்ஷீட்டில் போட்டு கட்டி எடுத்துன்னு வருவாங்க.
ஆமாம் ஆமாம். ஓ, யாருமே இருக்க மாட்டாங்க.
கூட அவங்களுக்கு கொல்லி வைக்கிறது கூட ஒரு ஆள் கூட இருக்காது. அந்த மாதிரி ஆளுங்களை நாங்களே பண்ணுவோம்.
ஓ,
நாங்களே கொல்லி வைப்போம் எங்கள் கையாலே. கற்பூரம் வச்சு, மார்மலை கற்பூரம் வச்சு உள்ளே தள்ளுவோம்.
அந்த மாதிரி அனாதை பிணங்கள் நீங்கள் எத்தனை அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க இது வரைக்கும்?
நிறைய பண்ணிடுறோம்.
பத்து வருஷம்
நான் நான் முப்பது நாற்பது கிட்டே பண்ணிடுறேன் ப்ரோ.
முப்பது நாற்பது அனாதை பிணங்கள் பண்ணி அவங்க அப்பா அம்மா யாருமே இல்லை, இந்த வயசான முதியவங்க அந்த ஆமாம்
ஆமாம், அப்பா அம்மா ஓல்டேஜ் ஹோம்லலாம் விட்டுறாங்களே, அவங்க ஆசிரமத்தில் சேர்த்துறாங்க. அந்த பாடிலாம் நிறைய வரும்.
அந்த மாதிரியெல்லாம்.
அவங்களாம் நிறையா பண்ணுவோம்.
இப்போ பிணத்தை எரிக்கும் போது அவங்களோட சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க? உங்களை அடிக்கிறது, திட்டுறது, டேய் அதை ஏன்டா இப்படி பண்ணுற?
அதெல்லாம் பண்ணுவாங்க ப்ரோ. அது அவங்க மன அழுத்தத்தில் இருப்பாங்க, அதனால பண்ணிக்கிறாங்க, நிறைய பண்ணிக்கிறாங்க.
ஓ,
கூட வரவங்களாம் அடிச்சிக்கிறாங்க, அசிங்கமாக கேட்பாங்க.
அடிப்பாங்களா?
ஆமாம் ப்ரோ, போதையில் அந்த மாதிரி பண்ணிட்டுருவாங்க. நம்ம கரெக்டாக தான் இருப்போம், தூக்கின்னு வர சொல்லுவோம், திடீர்னு கவுத்துருவாங்க பாடியை. நிறையா நடக்கும் அந்த மாதிரிலாம். பானை எடுத்து அடிப்பாங்க, ஒடிப்பாங்க, மண்டியில் கல் எடுத்து ஒடிப்பாங்க. நிறைய இருக்குது. நம்ம அசிங்கப்பட்டு அசிங்கப்பட்டு இது வாங்கணும். அதெல்லாம் பார்த்தா நம்ம வேலை செய்ய முடியாதுன்னு நம்ம வேலையை தான் பார்க்குவோம்.
அப்படி அவங்கள அசிங்கமாக பேசும்போது திட்டும் போது நீங்கள் எது திருப்பி சொல்ல மாட்டேன்
நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது ப்ரோ. இது ஊர் விட்டு ஊர் வந்து வேலை செய்கிறோம். அவங்க ஊரில் அவங்க தான். நம்ம என்ன தான் பண்ணாலும் நாளைக்கு நாளை பின்ன வந்து வேலை செய்யணும். நம்ம எதுனா பண்ணிட்டு போயிட்டாலும் நம்ம கூட வேலை செய்கிறவங்க இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது.
ப்ரோ. இங்கே அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மூங்கில்லாம் இருக்குது. இந்த மூங்கில்லாம் எதுக்கு?
இந்த மூங்கில் தான் ப்ரோ. இப்போ இதை தான் பொழுந்து அவங்களுக்கு வைப்போம். ஒரு ஒரு பாடிக்கும் ஆறு கொம்பு வைப்போம்.
ஓ ஓ ஓகே.
இது ரெண்டு ரெண்டாக பொழுந்து பாடை கொம்பு வருதுல்ல, பாடி தூக்கிட்டு வராங்கல்ல, அந்த பாடை கொம்பை அறுத்து நாங்கள் வச்சுப்போம்.
ஆமாம் ஆமாம். ஆ
அறுத்து வச்சுக்கின்னு இந்த இதை தான் ரெண்டாக பொழுந்து மொத்தம் ஆறு கட்டை ட்ராலி காமிச்சல மிஷினு அதில் அடுக்கும்.
வந்து ஓகே. ஆ ஆமாம் ஆமாம். அதுக்குள்ளே போகும்போது அடியில் வச்சு.
குறுக்கு குறுக்கு புல்லுமே அடியில் வச்சு சப்போர்ட்டுக்கு மேலே அவங்க பாடியை வச்சு உள்ளே தள்ளுவோம்.
ஓகே ஓகே பிரதர். இப்போ பொதுவாகவே ஒரு பார்வை இருக்குது, நீங்கள் ட்ரிங்க் பண்ணியிருப்பீங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் போதையில் தான் இருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு பா பார்வை இருக்குல்ல. இதெல்லாம் குடிச்சிட்டு தான் இந்த சடங்கெல்லாம் அதெல்லாம் இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு ஒரு பார்வை இருக்குது. இதை பற்றி உங்களோட பதில் என்ன?
அதெல்லாம் எதுவுமே இல்லை ப்ரோ. உள்ளே வந்துட்டா உள்ளே வந்துட்டா வீட்டுக்கு போய் தான் ப்ரோ.
ஆ
எதாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் தான்.
ஆ
உள்ளே எதுவுமே பண்ண முடியாது. அப்படி பண்ணால் வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க. அது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆனால் வெளியே வந்து பார்க்குறவங்க எங்கள் மூஞ்சை பார்த்துட்டே முடிவு பண்ணிடுவாங்க. வேர்வை தண்ணி ஊற்றிருக்கோம். ஏன்னா நெருப்பில் வேலை செஞ்சால் நம்ம ஏசியில் உக்காந்துட்டு வரோம், நெருப்புலன்ட்டு வரோம், வேர்வை தண்ணி ஊற்றிருக்கோம், டயர்டாக இருக்கும்.
ஓகே,
அதை வச்சே வெளியே வந்து பார்க்குறவங்க என்ன குச்சிட்டு வேலை செய்கிறியா அப்படின்லாம் அடிக்கிறதுக்குலாம் வருவாங்க, அசிங்கமாக கேட்பாங்க. ஒழுங்காகிறீங்களா, குச்சிட்டு வேலை செய்கிறீங்க அப்படின்லாம் நிறைய நடந்துக்குது. நம்ம மூஞ்சை வச்சு முடிவு பண்ணுறாங்க ப்ரோ. நம்ம ஆக மொத்தம் உள்ளே இந்த தொழில் போன புனிதமான தொழில் அது. கடவுள் உயிர் தராருன்னா நம்ம எரிச்சு டிஸ்மிஸ் பண்ணுறோம்.
நீங்கள் எரிக்கிறீங்க,
அது எவ்வளோ பெரிய இதுவே. உயிர் கொடுக்குற ஒருத்தர் நம்ம இந்த உலகத்தை விட்டு அனுப்புகிறோம். அது எவ்வளோ பெரிய தொழில். அது அந்த மாதிரி பண்ண மாட்டோம், யாருமே பண்ண மாட்டோம். எந்த சுடுகாட்லேயுமே சரிங்க, அந்த போதையில் எதுவுமே பண்ண மாட்டாங்க. நெ சில பேர் நினச்சிப்பாங்க அந்த நாத்தம் தாங்க முடியாத குடிப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். அது எங்கள் இடத்துல நின்றா தான் தெரியும் அவங்களுக்கு.
அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். சரி, ஓகே பிரதர். இப்போ பொதுவாகவே பிணம் எரிக்கிற தொழில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களை எப்படி பார்க்குறாங்க? இப்போ சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் உங்களை எப்படி பார்க்குறாங்க?
ஒரு மாதிரி தான் ப்ரோ பார்ப்பாங்க அவங்களாம். அவங்க எப்படின்னா பார்த்தா பார்த்துன்னு போகிறோம், நம்ம அதெல்லாம் நினச்சிக்க மாட்டோம். யாராக இருந்தாலும் அப்படி தான் பார்ப்பாங்க. இப்போ உங்கள் சொந்தக்காரர் பாடி எறிகிறாரு, சுடுகாட்டில் வேலை செய்கிறாருன்னா நீங்கள் எப்படி நினைப்பீங்க?
ஓகே.
எல்லாருமே அப்படி தான் ப்ரோ நினைப்பாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்தா அவங்க நினைக்கிறாங்கன்னா நம்ம இது பண்ண முடியாது. இதால் தான் நம்ம சாப்பிட்றோம், அவங்களால தான் நம்ம சாப்பிட்றோம். அதுன்னு பார்த்தா அதெல்லாம் எதுவுமே தோணாது. இதுதான் ப்ரோ உள்ளே எரியுதுல, இது வந்து சிம்லி பைப்புன்னு சொல்லுவாங்க.
ஆ
உள்ளே எரியுதுல, உள்ளே எரியிற புகையை வந்து இது மூலியமாக எடுத்து பாருங்க அந்த பைப்பு போதா, அந்த பைப்புலேருந்து அது உள்ளே போய் இதான் மோட்ரு ஷஃபர்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ ஆ ம் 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 விட்டு ஓகே ஓகே.
அது உள்ளே போயிட்டு புகையாக மேலே போகுதுல சிம்லியில், சிம்லியாக மேலே ஏற்றும்.
புகை மேலே
இது வந்து மோட்ரு, தண்ணி மோட்ரு. இது தண்ணி மோட்ரு ஏன்னா அந்த புகை இருக்குல்ல, கருப்பாக போகிற புகை வந்து வெள்ளையாக போகும் மேலே.
ம் ம் வெள்ளை வெறும் புகை மட்டும் வெளியே போகுது.
கருப்பெல்லாம் தண்ணியில் இழுத்துக்கின்னு புகை மட்டும் வெள்ளை புகை மட்டும் வெளியே போகும். யாருக்கும் அந்த பாதிப்பும் ஆகாது.
ஸோ அந்த கருப்பு புகை ஏன் போகக்கூடாது?
பிரச்சனை பண்ணுவாங்க ப்ரோ. கருப்பு புகை போகக்கூடாதுன்னா பாடி எரிச்சா கருப்பாக தான் போகும்.
ஓ
இப்போ நம்ம பேப்பர் எரிச்சாலும் கருப்பாக போகும் புகை.
ஓகே.
பாடி எவ்வளோ பெரிய இது, எவ்வளோ பொருள் இருக்குது பாடியில், எவ்வளோ குடல், அந்த சதை கிதை எலும்பு எல்லாம் இருக்குது, கருப்பாக தான் போகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது போனால் அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, சுற்றி வீடு இது அப்படின்னு.
கருப்பு பிரச்சனை. ஓ
ஆனால் அவங்க வீட்டில் இருந்து தான் இங்கே வருது.
ஓகே.
அவங்களுக்கு அவங்க அப்படி பண்ணிங்கன்னா வேறு எங்கே பண்ணுவாங்க? அதுக்கு தான் அந்த தண்ணி மோட்ரு கொண்டு வந்தாங்க.
தண்ணி மோட்ரு. சரி, ஓகே பிரதர். இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ பிணங்கள் நீங்கள் இருப்பீங்க பொதுவாக?
கொரோனா டைம்லாம் இருபது மேலே எரிச்சிருக்கோம்.
ஓகே.
நைட்டு விடிய விடியெல்லாம் எரிச்சிருக்கோம். வந்துனே இருக்கோம். பண்ண முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்ப முடியாது. அதனால் பண்ணினே தான் இருப்போம். இங்கேயே தங்கிலாம் வேலை பார்த்துருக்கோம். காலையில் சாப்பிட்ற சாப்பாடு மூணு மணிக்கு சாப்பிடுவோம், மதியம் சாப்பிட்ற சாப்பாடு சாயந்தரம் சாப்பிடுவோம். அப்படிலாம் இருக்குது. ஏன்னா லைனாக வந்துடும் பாடி, அதை வச்சுன்னு நம்ம சாப்பிட முடியாது. வந்துனே இருக்கும், வச்சுன்னு சாப்பிட முடியாது. அதனால் ஒரு மணி ரெண்டு மணி வரலாம் எரிச்சிக்கிறோம்.
கொரோனா டைமில் பிணம் எரிச்சது அனுபவம் எப்படி இருந்தது? ஏன்னா நிறைய பேர் கிட்டே வர மாட்டாங்க, இறந்த பணமாக இருந்தாலும் அந்த வைரஸ் நமக்கும் வந்துடும் அப்படின்னு வாய்ப்பு.
ஆமாம் ப்ரோ, நாங்களே தான் தூக்குவோம். எங்கள் கையால் நாங்களே தூக்கி, நாங்கள் ரெண்டு பேர் வேலை செய்யணும்னா நாலு பேர் வேலை செய்வோம். நாங்களே தூக்கி நாங்களே தான் வைப்போம். அவங்க யாருமே தொடவே மாட்டாங்க.
ஆ
அவங்களுக்கு வாங்குற அஸ்தியை கூட கறிக்கிறதுக்கு வர மாட்டாங்க, பயந்துன்னு போயிடுவாங்க. அந்த சாம்பல் இருக்குல்ல, அது கூட அது மூலியமாக அச்சிரும் அப்படின்ட்டு அது கூட வாங்கிறதுக்கு வர மாட்டாங்க. அதை கூட நாங்களே எங்கள் கையால் போய் கரைச்சிக்கிறோம்.
உங்களுக்கு பயமாக இருக்காதா நமக்கு இந்த நோய் வந்துடும்? இப்போ பொதுவாகவே அந்த பார்வை இருக்குல்ல, நமக்கு நோய் வந்துடும், நம்மளை அட்டாக்.
ப்ரோ எந்த வைரஸாக இருந்தாலும் அது இறந்த உடனே அஞ்சு ஹவர் கழிச்சு இறந்துரும்.
ஆ
அந்த அந்த வைரஸாக இருந்துடணும்.
ஓகே.
ஹாஸ்பிட்டலில் வச்சு அவங்க வர ட்ராவலிங்லாம் பார்த்துட்டு அதுக்குள்ளேயே அது எதுனா ஆகிடும். எங்களுக்கு ஃபுல்லாக இதுவை கொடுத்தாங்க, துணி கொடுத்தாங்க. எங்களுக்கு ஃபுல்லாக சேஃப்டி சேஃப்டி பண்ணிட்டு தான் வேலை செய்ய சொன்னாங்க.
உங்களை ஓகே
சேஃப்டி ஃபுல்லாக துணி கொடுத்து மாஸ்க் ரெண்டு மூணு மாஸ்க் போட்டு சொல்லி காலுக்கு க்ளோவு கைக்கு க்ளோவு எல்லாமே கொடுத்து தான் சேஃப்டியாக தான் முதல்ல எங்கள் சேஃப்டியாக தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் பண்ணாங்க.
ஓகே பிரதர், ஒரு பிணம் எரிய எவ்வளோ நேரம் ஆகும்? பொதுவாக சொல்கிறேன். இப்போ ஒரு ஆரோக்கியமான ஆரோக்கியமான மனிதராக இருந்தாருன்னா
வெயிட்டு பொறுத்து, அதான் வெயிட்டு பொறுத்து ப்ரோ. என்னை விட கொஞ்சம் குண்டமாக குண்டாக இருந்தாங்கன்னா ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி ஆகும்.
ஆ
உங்களை மாரி இருந்தாங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் அறு அறு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ஆகிடும். வெயிட்டு பொறுத்து தான்.
ஆ வெயிட்டை பொறுத்து தான்.
ஆமாம்,
இப்போ இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் பிணம் எரியுதுன்னா அந்த உடம்பு எந்த மாதிரி உடம்பாக இருக்கும்?
அது ஒரு மெடிசன் பாடியாக இருக்கும். மெடிசன் சாப்பிட்றாங்களே, சுகரு டிபி அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, டி பாடி டிபி நோய் வந்து இறக்குறாங்களே அவங்க பாடிலாம் எரியாது அவ்வளோ சீக்கிரம்.
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம். ஆ
சுகர் பாடி மா மாத்திரை போகிற பாடி எரியாது, அப்படியே பச்சை கலரில் அடிக்கும் தண்ணிலாம்.
ம்
மாத்திரை போகிற பாடி அவ்வளோ சீக்கிரம் எரியாது. சுகர் பாடி இதெல்லாம் அவ்வளோ எரியாது.
ஆ ஓகே.
அப்புறம் குடிக்கிற பாடி சுத்தமாக எரியாது. குடிக்கிறாங்களே, ட்ரிங்க் பண்ணுறாங்களே அவங்க இருக்கிற வரல குடிச்சு அவங்க சொந்தக்காரங்களை இது பண்ணுவாங்க.
ம் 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 ம்
போயிட்ட பிறகு எங்களை இது பண்ணுவாங்க. இங்கே அவங்கள வச்சு எரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
அப்படி. ஓ ஓகே. இப்போ முழுசாக எரியும்னு சொல்ல முடியாது, அங்கங்கே உடல்கள் சிதறி கிடக்கும். அதை எப்படி நீங்கள் திரும்ப அசம்பிள் பண்ணி அஸ்தி?
கொக்கி மாரி ஒன்று வச்சுப்போம் ப்ரோ. நாங்கள் வேலை செய்கிற இடத்துல கொக்கி மாரி ஒன்று இருக்கும்.
ஓகே,
அந்த கொக்கியை வச்சு எல்லாத்தையும் எடுத்து நடுவில் எடுத்துன்னு வந்துட்டு கேஸ் படுறோமா கேஸ் படுற மாரி வச்சுட்டு பண்ணுவோம்.
அந்த மாதிரி பண்ணுவேன். பிரதர், இப்போ சென்னையில் நிறையா முறை மழை பெஞ்சு வெள்ளம் வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட வெள்ளம் வந்துச்சு. வெள்ளம் வந்தாவே ஆப்வியஸ்லி நிறைய பேர் இறப்பாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி டைமில் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணீங்க?
அது வந்து மு சுற்றி இருக்கிற சுடுகாடுக்காரங்களாம் அதை தண்ணி வந்ததால் இங்கேயும் தண்ணி தான் இருந்தது ப்ரோ. இடுப்பு ஹைட்டு நெஞ்சு ஹைட்லாம் இருந்தது.
இங்கேயும் தண்ணி தான் இருந்தது.
தண்ணி வந்ததால் எல்லாத்துலேயும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. இங்கே வந்து நாங்கள் அப்போ கூட பண்ணோம்.
ம்
ஏன்னா அது விட்டுட்டா வேறு இடத்துல போய் அவங்க பண்ண முடியாதுன்ட்டு நாங்கள் வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஃபுல்லாக தண்ணியில் ட்ரெயின் போகல, நார்மல் ட்ரெயின் போகல. நாங்கள் வீட்டில் வண்ணாரப்பேட்டிலேருந்து வரோம். அப்புறம் எங்கள் ஓனர் ஒருத்தர் இருக்கார், குமரகுரு சார். அவர் தான் அஞ்சு சுடுகாடு எடுத்து நடத்துறாரு. அவர் எங்களை வந்து கார் வச்சு எங்களை அவரே வந்து காரில் வந்து கூட்டின்னு வந்துட்டு உள்ளே எடுத்துன்னு வந்து வச்சுட்டு நைட்டு விடிய விடிய பாடி அடிச்சோம் நாங்கள். காலையில் வரலாம், நைட்டு இங்கேயே தூங்கிட்டோம். போக முடியாது, போகிறப்பையும் தண்ணி வரப்பையும் தண்ணி, போக முடியாத கரண்ட் ஒயராக இருந்திருக்கும். எல்லாம் பண்ணோம். இங்கேயும் மரம்லாம் ஊழ்ந்துன்னு இருந்தது டம்மு டம்முன்னு. இப்போ போயிடுச்சே இப்போ ரீசெண்டாக ஒரு புயல் மாரி.
ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் மரம்லாம் ஊழ்ந்துன்னு இருந்தது. அந்த இதுலேயும் நாங்கள் வேலை செஞ்சோம்.